மீடியா 7 நியூஸ் செய்திகளுக்காக ஐஸ்வர்யா.
முழு அடைப்பு போராட்டத்திற்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ள நிலையில் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவோம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மாநகர் மாவட்ட பொறுப்பாளருமான நா.கார்த்திக் தெரிவித்தார். கோவையில் முழு அடைப்பு போராட்டத்திற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ள நிலையில் திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான நா.கார்த்திக் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கோவை மாநகராட்சி நிர்வாகம் வரி சீராய்வு என்ற பெயரில் பல்வேறு வரிகளை விதித்தார்கள் எனவும், குடிநீர் இணைப்புக்கு மீண்டும் வரி வசூல் செய்தார்கள் எனவும் தெரிவித்தார். மேலும் சொத்து வரி உயர்வு, சூயஸ் நிறுவனத்துடன் 26 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டது, இவற்றை ரத்து செய்ய வேண்டும் என திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் வரும் 27ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. பொதுமக்கள் முழு அடைப்பு போராட்டம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையினை அரசியல் கட்சிகளுக்கு விடுத்தனர். இந்நிலையில் இன்று நீதிமன்றம் முழு அடைப்பு போராட்டத்திற்கு தடை விதித்துள்ளது. நீதிமன்றம் அறிவிப்புக்கு பின்னர் கடைகளை மூடச் சொல்லி கேட்க மாட்டோம் என தெரிவித்த அவர், சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவோம் எனவும் சட்ட விதிகளை பின்பற்றுவோம் எனவும் தெரிவித்தார். மேலும் இந்த பிரச்சினையை கையாள்வது குறித்து திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவுரை பெற்று சட்ட ரீதியாக இதை எதிர்கொண்டு செயல்படுவோம் என தெரிவித்த கார்த்திக், மக்கள் கடைகளை மூடினால் அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது எனவும் தெரிவித்தார். அதேவேளையில் நீதிமன்ற உத்தரவு கிடைத்த பின்பு அது குறித்து கூட்டணி கட்சிகள் வழக்கறிஞர்களுடன் ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நா.கார்த்திக் தெரிவித்தார்.
அதில் வந்து எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அதில் என்ன தெளிவாக நீதியரசர் எந்த மாதிரியான விவரங்களை கொடுத்திருக்கிறார் என்பது அந்த நகல்களை பெற்று படித்து பார்த்ததற்கு பிறகு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம்.